லார்ட் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்தவங்களுக்கு விரோதமாய் பிசாசு அதிக நேரத்தில் ரொம்ப தந்திரமாக செயல்படுவான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது போலவே இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு தெரிகிற மாதிரி சில சத்துருக்கள் எழும்பி நின்று போராடுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு அல்லது உங்களுடைய சொத்துகளுக்கு விரோதமாய் சில சத்துருக்கள், சில மனிதர்கள் விரோதமாய் எழும்பி நின்று உங்களுக்கு எதிராய் போராடுவாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நீங்கள் நிம்மதி இழந்து போய், சமாதானம் இழந்து போய், கண்ணீரோடு கர்த்தர் என் ஜெபத்தை ஏன் கேட்கல, நான் நீதியாக தானே நடக்கிறேன், நான் நியாயம் தானே செய்கிறேன், என்னுடைய நீதியும் நியாயமும் ஏன் தேவனுடைய சமூகத்தில் எட்ட மாட்டேங்கிறது, நான் கர்த்தருக்காக வாழ்றதுக்கு பிரயாசப்படுகிற ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷி, ஆனால் என்னுடைய ஜெபம் கேட்கப்படலையே, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யலையே, என் சத்துரு எனக்கு மேலாய் வளர்ந்து கொண்டு போகிறான், என் சத்துரு என்னை ஆளுகை செய்கிறான், என் சத்துரு என்னை அடிமைப்படுத்தி இருக்கிறான், என் சத்துருக்கு நான் பயப்பட்டு ஒடுங்கி இருக்கிறேனே, இந்த காரியத்திற்கு ஒரு முடிவு வராதான்னு சொல்லி நீங்க தேவனை பார்த்து கதறிக்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? யாத்திராகமம் 14வது அதிகாரம் அதனோட 4வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, எகிப்தியரெல்லாம், அதாவது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியரெல்லாரும் அறியும்படிக்கு நான் பார்வோனாலும் அவனுடைய எல்லா ரதங்களினாலும் மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லி இருக்கிறது. எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வருகிற சமயத்துல அங்க எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற போது கர்த்தர் அந்த ஜனங்களை விடுவிப்பதற்காக மோசேயையும் ஆரோனையும் கொண்டு அநேக அற்புதங்களை எகிப்துல செஞ்சாரு. ஆனாலும் அந்த பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தி கொண்டே இருந்தார். அவருடைய எண்ணம் கர்த்தரே தேவன். ஏன்னா எகிப்துல ஏகப்பட்ட தெய்வங்கள் இருந்தாங்க. அந்த தெய்வங்களை எல்லாமே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இவங்க எகிப்துல இருந்ததின் நிமித்தம் எகிப்தின் பாரம்பரியங்களோடு இவங்களும் சேர்ந்து, அதாவது எகிப்தின் மனிதர்களோடு இவங்களும் சேர்ந்ததால அங்க இருக்கிற தெய்வங்களுக்கு இவங்களும் ஆராதனை செஞ்சு கொண்டிருந்தாங்க. இவர்கள் தங்களுடைய பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை மறந்து போனாங்க. இப்போ மோசே போய் இவர்களை மீட்டு கொள்ள வர போகிறதுக்கு போகும்போதே அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கர்த்தரால் அனுப்பப்பட்டு வந்தேன், இருந்தவராகவே இருக்கிறேன் என்ற தெய்வம், அதாவது உங்கள் பிதாக்களுடைய ஆபிரகாமுடைய ஈசாக்குடைய தெய்வம் என்னை உங்களை மீட்டு கொண்டு வருவதற்காக என்னை அனுப்பி வைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த ஜனங்கள் இவ்வளவு நாளும் என்ன செய்றாங்க, எகிப்தின் தெய்வத்தை, எகிப்தியர்களுடைய தெய்வங்களை வணங்கி எகிப்தியர்களின் தெய்வங்களுக்கு ஆராதனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவங்க அங்கிருந்து விடுதலையாகி வரும்போது ஏகப்பட்ட அற்புதங்கள், அநேக அற்புதங்கள், வாதைகள், இதெல்லாவற்றின் மூலமாய் கர்த்தர் தெய்வம் என்பதை பார்வோனுக்கு முன்பாக நிரூபித்தார். ஆனாலும் இவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமும் பார்வோனுடைய இருதயம் மறுபடியும் கடினப்படுவது நிமித்தமாய் அவன் அவனுடைய ரதங்களையெல்லாம் கொண்டு மறுபடியும் ஏன் அவங்கள வேலை செய்ய விடாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்களை மறுபடியும் அடிமைப்படுத்தி கொண்டு போகிறதுக்காக அவன் பின்தொடர்ந்து வாரான். அப்படி வார சமயத்துல செங்கடலுக்கு முன்னாக நிற்கிறாங்க. முன்னாடி வழி இல்லை, பின்னாடி பார்வோனுடைய சேனைகள். உங்களுக்கு இப்படிப்பட்ட நிறைய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கப்படுகிறது போல, கர்த்தர் உங்களை மறந்தது போல உங்களுக்கு தோணலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மறந்து போகிற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த நேரத்துல மோசே கிட்ட சொல்றாரு, எகிப்தியர் எல்லாருக்கும் முன்பாகவாய் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளும்படி, நானே கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி, நான் பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தினாலும் மகிமைப்படுவேன் என்று சொல்றார். அதில் உற்று கவனிச்சிங்கன்னா, அற்புதங்களை கண்டபோது பார்வோன் கர்த்தரை தெய்வம் என்று அறியல. அற்புதங்கள் அவன் தேசத்தில் அவன் கண்களுக்கு முன்பாய் நடந்தபோது அவன் கர்த்தராகிய ஆண்டவரை தன்னுடைய தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளலையே. அவர் ஒருவரே தெய்வம் என்பதை அவன் புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரே தெய்வத்துடைய ஜனங்களை அடிமைப்படுத்துவதற்காகவே அவனுடைய எண்ணம் முழுவதும் இருந்தது. ஆனா கர்த்தருடைய எண்ணம் எங்க இருந்ததுன்னு தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கணும், இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தம் அவருடைய காதில் எட்டப்பட்டது தான். ஆனாலும் அவருடைய மெயின் காரியம் என்ன அப்படின்னா, அவர் தேவன் என்பதை சகல ஜனங்களும் கண்டுகொள்ளணும். ஹல்லேலூயா. அதுதான் சொல்றாரு மோசே கிட்ட, நானே தெய்வம் என்பதை, நானே கர்த்தர் என்பதை அவர்கள் அறியும்படி அவர்கள் எல்லா இராணுவத்தினாலையும் நான் மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இவங்க ஃபாலோ பண்ணி வரும்போது செங்கடல் நடுவில் மாட்டிக்கொண்டு பார்வோனுடைய ரதங்களும் அவனுடைய அந்த ஆட்களும் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, செங்கடல்ல மூழ்கி போகிறாங்க, மரித்து போகிறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? உன் சத்துரு கர்த்தர் உனக்கு செய்கிற அற்புதத்தை கண்டு அவன் கர்த்தரை விசுவாசிக்கால அல்லது உன்னை தேவனுடைய பிள்ளை என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவனுடைய அழிவு கர்த்தரை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. பார்வோன் அற்புதத்தினால கர்த்தரை விசுவாசிக்கல, அவன் அற்புதத்தை கண்டு கர்த்தரை நம்பல. ஆனால் அவனுடைய அழிவுனால சரித்திரம் முழுவதைக்கும், அதாவது அந்த எகிப்தில் மீதியாயிருந்த ஜனங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பயம் உண்டாயிருக்கும். அந்த கர்த்தரே தெய்வம். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எந்த அவமானமும் நிரந்தரம் இல்லை. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எந்த தோல்விகளும் நிரந்தரம் இல்லை. ஒருவேளை இன்னைக்கு மனிதர்களுடைய பார்வையில தோற்று போவது போல, சூழ்நிலை எல்லாமே முடிஞ்சு போனது போல காணப்படலாம். ஆனாலும் கர்த்தர் ஒரு நாள் உங்களில் மகிமைப்படுகிற நாள் வரும். அன்றைக்கு உங்கள் சத்துருக்கள் வெட்கமடைந்து நாணி இருந்த இடம் தெரியாமல் இல் பொருள் இல்லாமல் போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றை மாத்திரம் விசுவாசிங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பாரானால், கர்த்தர் எனக்காக எழும்பி நிற்பாரேயானால் மனிதன் எனக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்துல ஒரே ஒரு காரியத்தை சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மனிதரால எனக்கு வியாகுலமாக இருக்குது, ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையினால, இந்த சோதனையினால நான் நெருக்கப்படுகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். நான் தேவனை தேடுகிற பிள்ளை என்பதை, நான் கர்த்தருக்கு முன்பாய் நிற்கிற பிள்ளை என்பதை, நான் கர்த்தரை சேவிக்கிற மகள் என்பதை, மகன் என்பதை இந்த ஜனங்களும் தேசத்தாரும் என் உறவினர்களும் அறிந்து கொள்ளும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்க கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வைராக்கியமான வார்த்தைகளை அவர் கனம் பண்ணுகிற தெய்வம். அவர் உங்களுக்கு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி உங்களை உயர்த்துகிற தெய்வம், உங்கள் தலையை உயர்த்துகிற தெய்வம். எல்லாருக்கும் முன்பாய் அவர் உங்களுக்கு வைக்கிற ஆசீர்வாதங்களை சகல கண்களையும் காணும். உங்கள் வெட்கத்திற்கு இரட்டத்தனையான ஒரு பலன் இந்த வருஷத்துல கண்டிப்பா நிச்சயமா கர்த்தர் என்ன செய்வார், உண்டு பண்ணுவார். நீங்க ஒடுக்கப்பட்ட, நீங்க வெட்கப்பட்ட எல்லா காரியத்திலையும் ஒரு வெற்றியையும் ஒரு தலை நிமிர்ந்து போகிற ஒரு அனுபவத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் உண்டு பண்ணுவார். அதனால இனிமே சூழ்ந்து நிற்கிற பிரச்சனைகளை கண்டு பயந்து போகாதீங்க. செங்கடல் நிற்கலாம், செங்கடல் நின்னாலும் ஆண்டவருக்கு தெரியும் உங்களை எங்க நின்று பாதுகாக்கணும்னு. செங்கடலுக்கு முன்பாய் ஜனங்கள் போன போதும் அதுவரையிலையும் அவங்க முன்னாடி நின்ன அந்த அவருடைய பாதுகாப்பு, அந்த தூதர்களுடைய பாதுகாப்பு எல்லாம் அவர்களுக்கு பின்பாய் போய் நின்றிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் வெளிச்சம், ஆனா ஜனங்கள் எகிப்தின் ஜனங்களுக்கோ அது இருள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருளும் வெளிச்சமாய் மாறியது என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாம் இஸ்ரவேல் ஜனங்களாய் கர்த்தருக்கு சொந்த ஜனங்களாய் இருப்போமே ஆனால் உலகத்தின் ஜனங்கள் புறஜாதி ஜனங்களுக்கு இருளாய் தோன்றுகிற காலங்கள் வந்தாலும், இருளாயிருக்கிற சூழ்நிலைகள் வந்தாலும், நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு அந்த இருளும் வெளிச்சமாயிருக்கும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கனமுள்ளதாய் ஆசீர்வாதமுள்ளதாய் மாற்றுவார். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு ஜெயத்தை கர்த்தர் உங்கள் கையில் கொடுக்க போகிறார். ஆமென்.